ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் இந்த தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். சோ அற்புதமாக நாம் தியானத்தை முடித்து கொண்டோம். இப்பொழுது ஞான களஞ்சியம் பகுதியில் ஞானத்தை தய தெரிந்து கொள்ள தயாராகிவிட்டோம். ஒவ்வொரு நாளுமே நாம இந்த தியானத்தோட இந்த நாளை நாம தொடங்குறோம். இவ்வளவு நாள் நாம பண்ணிட்டே இருக்கோமே, எவ்வளவோ மாற்றம் வந்திருக்கோம் இல்லைங்களா? அந்த மாற்றம் எப்படி இருக்கு? ரொம்ப அற்புதமா இருக்குல்ல? அப்ப நாம யாரையாவது சந்திக்க போகும் பொழுது, புதுசா இருக்கிறவங்களை பார்க்கும் பொழுது, அப்ப நாம நம்மளை பத்தி சொல்றோம். நான் இங்க பிறந்தேன், நான் இங்கதான் வளர்ந்தேன் அப்படின்னு நாம நம்மளை பத்தி நாம இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தான் அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த புதுசா தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு எவ்வளவு ஒரு இம்பார்ட்டண்டா இருக்கும்ல. ஏன்னா நாம வந்து நம்மளை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா நம்ம கிட்ட அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல அட்டாச்சா இருப்பாங்க. நாம அவங்க அவங்களுக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன் அப்படின்றது இருந்திருக்கும். அதனாலதான் நாம நம்மளை பத்தி முழுக்க முழுக்க அவங்களுக்கு நாம சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நாம நம்மளுடைய ஞான களஞ்சியம் பகுதியில நம்மளுடைய குருவை பத்தி, அவரை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இன் ஒவ்வொரு இவ்வளோ லாஸ்ட் வீக்லாம் நாம பார்க்கும்போது நாம பார்த்தோம், ஏதாவது சார் எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு, அவங்களுடைய ஊர் என்ன ஊரு, எப்படிப்பட்ட ஊர், அதெல்லாத்தையும் நாம பார்த்தோம். அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க என்ற விஷயங்கள் எல்லாமே நாம பார்த்தோம். சோ இந்த இது இந்த விஷயத்தை எல்லாமே சாரே நமக்காக எவ்வளவு அழகா கைப்பட எழுதியிருக்கார் பாருங்களேன். இந்த மெசேஜஸ இன்னைக்கு நேத்திக்கு எழுதின மெசேஜஸா இது, ஹம் எப்பயோ எழுதி வச்ச மெசேஜஸ, அவரு எழுதிட்டு இருந்த மெசேஜஸ நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அவரு தன்னை பற்றி தானே தன்னுடைய ஆஹ் ஃப்ரெண்ட்ஸுக்கு, காட்ஸுக்கு, மாஸ்டர்ஸ்க்கு, மற்றவர்களுக்கு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சார் எப்பவுமே தன்னை தான் குரு அப்படின்னு சொல்லிக்கவே மாட்டாரு. ஏன்னா யாருமே அந்த குரு கிட்ட கூட நாம வந்து அட்டாச் ஆகக்கூடாது. அங்க கூட நாம வந்து ஃப்ரீடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய குருவை அவங்களையே தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். ஏன்னா குரு அப்படின்றவர் வந்து சொல்லி கொடுக்கிறவர், வழி நடத்துறவரை தவிர்த்து அவரே அனைத்தும் கிடையாது. உங்களுடைய சுவாசம் தான் உங்களுடைய குரு அப்படின்னு எப்பவுமே சொல்லுவார் பத்ரி சார். அதனால அவரை பத்தி அவரே மற்றவர்களுக்காக எவ்வளவு அழகா தெரிவிச்சு கொள்கிறார். சோ இந்த மெசேஜை வந்து சார் வந்து நியூ டெல்லியில இருக்கும் பொழுது கொடுத்தாரு. எயித்து மே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல கொடுத்த மெசேஜ் இது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் நாம ஆங்கிலத்துல பார்க்கலாம், அப்புறம் அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம். So friendship, vegetarianism, oneness. My family is middle class vegetarian. My family belongs to Hindu tradition. My family belongs to Madhvacharya. My family was dedicated to worship of all gods of Hinduism. My family was Catholic, dedicated to friendship with all other religions. My family, however, did not know spiritual science or meditation or life after death. What I learned from my family is vegetarianism, friendship with all, oneness with all, helping all under all circumstances, taking help from all with humility and gratitude, dedication to science and technology, dedication to arts and culture, dedication to enjoying food and fun, dedication to sports and games, dedication to middle path. Thank my family of first innings. My first innings prepared me well for my second innings. இதனுடைய தமிழாக்கம்: நட்பு, சைவ உணவு, ஒருமை. எனது குடும்பம் நடுத்தர வர்க்க சைவ உணவாளர் உணவாளர்கள். எனது குடும்பம் இந்து பாரம்பரியத்தை சார்ந்தது. எனது குடும்பம் மத்வாச்சாரிய. எனது குடும்பம் இந்து மதத்தின் அனைத்து கடவுளின் வழிபாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. எனது குடும்பம் கேத்தலிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. மற்ற எல்லா மதங்களுடனும் நட்பு. ஆனால் எனது குடும்பத்திற்கு ஆன்மீக அறிவியலோ தியானமோ மரணத்துக்கு பின் வாழ்க்கையோ தெரியாது. எனது குடும்பத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டது சைவ உணவு, அனைவருடனும் நட்பு, அனைவருடனும் ஒற்றுமை, எல்லா சூழ்நிலைகளிலும் அனைவருக்கும் உதவுதல், பணிவு மற்றும் நன்றியுணர்வுடன் அனைவரிடமிருந்து உதவி பெறுதல், அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு அர்ப்பணிப்பு, கலை மற்றும் கலாச்சாரத்திற்கு அர்ப்பணிப்பு, உணவு மற்றும் வேடிக்கையை அனுபவிப்பதற்கு அர்ப்பணிப்பு, விளையாடுதலில் விளையாட்டுகளில் அர்ப்பணிப்பு, நடுநிலை பாதைக்கு அர்ப்பணிப்பு. எனது முதல் இன்னிங்ஸ் குடும்பத்தினருக்கு நன்றி. எனது முதல் இன்னிங்ஸ் எனது இரண்டாவது இன்னிங்ஸிற்கு என்னை நன்கு தயார்படுத்தியது. எவ்வளவு அழகா அவர் சொல்லியிருக்காரு பாருங்களேன். உம் நம்ம நம்மளை பத்தி யாராவது கேட்டாங்க அப்படின்னு சொன்னா நாம எப்படி சொல்லுவோம்? நான் இங்க பிறந்தேன், இங்க வளர்ந்தேன், இவங்கதான் என்னுடைய தாய் தந்தையர் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய நீங்க யாருங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கேஸ்ட் எல்லாமே சொல்லிட்டு வருவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் சார் கூட இப்ப சொல்லியிருக்காரு. என்ன சொ அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டார். அவரு எங்க பிறந்தாருன்னு. இப்ப அவருடைய அந்த குடும்பத்தை பத்தி சொல்லியிருக்காரு. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. எனது குடும்பம் அப்படின்றது நடுத்தர வர்க்கத்துல இருக்கிற சைவ உணவாளர்கள். அவங்க வந்து இந்து பாரம்பரியத்துல சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி மத்வாச்சாரிய அப்படின்ற ஒரு வர்க்கத்துல வாழ்றவங்க, அவங்க அந்த கஸ்டம்ஸை ஃபாலோ பண்றவங்க அப்படின்னும், அவங்களுடைய குடும்பம் அப்படின்றது வந்து இருக்கிற இந்து மதத்துல இருக்கிற எல்லா கடவுள்களையும் வழிபடுறதுக்காகவே அவங்க தன்னைத்தானே அவ்வளவு அர்ப்பணிப்போட இருப்பாங்க அப்படின்றது அப்படின்றும், அதோட நாம கேத்தோலிக் அப்படின்ற மதம் மதத்துல ஃபாலோ பண்ற மாதிரி அதுக்கும் ஆஹ் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கேத்தோலிக் அப்படின்ற மதத்தை சார்ந்தவங்க எல்லா குடும்பத்தோடையும் எல்லா மக்களோடையும் நட்போட இருப்பாங்களாம். அந்த அந்த மாதிரி அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னும், அண்ட் என்னுடைய குடும்பத்திற்கு தியானத்தை பத்தியோ தெரியாது, ஆன்மீக அறிவியலை பத்தி தெரியாது, மரணத்திற்கு பின் வாழ்க்கை அப்படின்றது தெரியாது அப்படின்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஏன்னா நாம என்ன சொல்லுவோம், எங்க அம்மா அப்பா பண்ணல எனக்கு தெரியாது, எனக்கும் தெரியாதுன்னு எவ்வளவு சாதாரணமா சொல்லிடுவோம் நாம. ஆனா சார் பாருங்களேன், என்னுடைய குடும்பம் அப்படின்றவங்க அவங்க அந்த கஸ்டம்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. மத்வாச்சாரிய வழியில வந்தாங்க அவங்க. அவங்க எல்லா கடவுளுக்கும் அர்ப்பணிப்போட அவங்க வழிபட்டாங்க. அண்ட் எப்படி இருந்தாங்கன்னா மற்ற எல்லா கேத்தலிக்ஸ் மாதிரி எல்லாரோடையும் நட்பு கொண்டு இருந்தாங்க. இவ இந்த மாதிரி இருந்தாங்க. ஆனா இவங்க இத பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. நாம இங்க இருந்து இதை கத்துக்கணும் இல்ல. என்னுடைய அம்மா அப்பாவுக்கு தெரியாது, எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லுவோம் சொல்லுவோம். அவங்க அப்பவே அவங்களும் தியானத்துக்கு வந்திருந்தாங்கன்னா எனக்கும் எப்பயோ தியானம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிடுவோம், சாதாரணமா சொல்லிடுவோம். ஆனா நான் அவங்களுக்கு தெரியலன்னா கூட, அவங்க சொல்லி கொடுக்கலன்னா கூட, இப்ப நாம கத்துக்கிட்டோம். இப்ப நம்மளுடைய செயல் என்ன?
நாம நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம நம்ம குடும்பத்தினருக்கும் இருக்கிற எல்லா குடும்பத்தினுடைய நட்பு வச்சிருப்போம். நம்ம எத்தனை குடும்பங்களோட நட்பு வச்சிருப்போம். காலையில எழுந்ததும் நமக்கு காஃபி குடிக்கணும்னா பால் போடுற பால்காரங்கள்ல இருந்து வீட்டுல இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நாம வீட்டை கிளீன் பண்ணி வச்சுட்டோம்னா அதை எடுத்துட்டு போய் அழகா எங்க சேர்க்கணுமோ அந்த இடத்துக்கு சேர்க்கிற நம்மளுடைய கிளீ கிளென்லினஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மெயின்டைன் பண்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு, நம்ம வீட்டை தான் மெயின்டைன் பண்றோம், இந்த நாட்டையே மெயின்டைன் பண்ற அந்த கிளென்லினஸ் ஃப்ரெண்ட்ஸ், உம் சுத்தத்தை கடைபிடிப்பவர்கள், அந்த நண்பர்கள் அப்படின்னு எவ்வளவோ சொல்லலாம். நாம அங்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கும் நாம இத கொண்டு போகலாம் இல்லையா மாஸ்டர்ஸ்? உம் நாம தான் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றோம், ஆனா நமக்கு இப்ப கிடைச்சிருச்சு. இதுல நாம இது இதுல இருக்கிற இந்த அறிவியலை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தியானத்துல இருக்கிற இந்த அறிவியலை நாம தெரிஞ்சிருக்கோம். மரணத்திற்கு பின் இருக்கிற அற்புதமான வாழ்க்கைய பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மரணத்தோட இந்த வாழ்க்கை முடியல, இந்த ஆன்மாவுடைய பயணம் தொடரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நாம இதெல்லாம் நம்ம கொண்டு சேர்க்கலாம்ல. அப்ப நம்ம இருக்கிற நாம பிறந்திருக்கிற இந்த குடும்பம் நமக்கு என்ன சொல்லி தருது, என்ன கத்துக்க முடியும், எதை சொல்லி எதனால நாம இந்த ஒரு கல்ச்சர்ல பிறந்திருக்கோம். எல்லாருமே ஒவ்வொரு கல்ச்சர்ல தான் நம்ம வளர்ந்திருக்கோம் தியானத்துக்கு வர்ற வரைக்கும். அதுக்கப்புறமா தான் நாம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம் நம்மளுடைய இந்த தியானம் பண்றதால இந்த உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நாம எப்படி வாழணும் உண்மையா அப்படின்னு. ஆனா நாம பிறக்கிற கல்ச்சர் கூட நமக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுக்கும். என்ன அப்படின்னா, நாம சைவ உணவு உண்ணணும் அப்படின்னு அது நாம கல் கத்துக்கிட்டோம்ல நம்ம பிறக்கும் பொழுதே. இங்க ஏன்னா சைவ உணவு சாப்பிடுறவங்களுடைய அந்த குடும்பத்துல பிறக்கும் பொழுது நமக்கு என்ன, நம்ம அதை கத்துக்கணும் அப்படின்ற ஒரு லெசன் நமக்கு குறையுது இல்லையா? பை பர்த் நான் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு எவ்வளவு நல்லா இருக்கு. நாங்க யாருமே நான்வெஜ் அசைவ உணவு சொல்ல சாப்பிட மாட்டோம் அப்படின்னு பொழுது அந்த பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய அந்த நாட்கள் நமக்கு குறைகிறது. நம்ம ஈஸியா நமக்கு சொல்ற விஷயங்கள் புரியும். நாம அந்த குணங்கள், அந்த சைவ உணவு சாப்பிடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இருக்கிற அந்த கருணை குணமும் அன்பு அப்படின்ற குணமும் நமக்கு கிடைச்சிருச்சு. அதே மாதிரி அனைவருடைய நட்போடையும் இருந்தாங்களா அவங்க அவங்க குடும்பத்தினர்ல. சோ அதை கத்துக்கிட்டாங்களா சார்? அந்த எல்லாரோடையுமே அந்த ஒற்றுமை எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்த கத்துக்கிட்டாங்களாம். அண்ட் ஆஹ் மற்றும் எல்லா சூழ்நிலைகள்லையும் நாம மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு குணம். ஏன்னா அவங்க அம்மா எவ்வளவு அற்புதமான ஒரு தாய், அவங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சது, எவ்வளவு நட்போட இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்றவங்க முன்னாடி இருக்கிற செஷன்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அண்ட் எவ்வளவு நாம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆஹ் அர்ப்பணிப்போட இருக்கணும் நாம ஆஹ் அப்படின்னு எதுக்கு அறிவியலுக்கும் அந்த தொழில்நுட்பத்திற்கும் நாம டெடிகேட்டடா இருக்கணும். ஏன்னா அந்த விஷயங்கள் மூலமா தான் நாம ஆஹ் பல விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அறிவியல் அப்படின்றது இல்லை, இந்த தொழில்நுட்பம் அப்படின்றது இல்லை அப்படின்னு சொன்னா நாம இவ்வளவு தூரம் ஒவ்வொருத்தரும் எங்கிருந்தோ இருக்கிறோம், அதை அது கூட இணைய முடியுமா? நாம இணைய முடியுமா? எப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை ஈஸியா பகிர்ந்து கொள்ள முடியுமா? அதனால நாம அவங்களுக்கும் அந்த இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம அர்ப்பணிப்போட இருக்கணும், டெடிகேட்டடா இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய அந்த கலைகளுக்கும் கலாச்சாரத்திற்கும் நாம வந்து டெடிகேட்டடா இருக்கணும், அர்ப்பணிப்போட செயல்படணும். நம்ம விளையாட்டுகளுக்கும், ஏன்னா அந்த விளையாட்டு அப்படின்றது எவ்வளவு முக்கியம். அதுவே அந்த இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்ம அந்த கிரிக்கெட் அப்படின்றது இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் நமக்கு? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா? செஸ் அப்படின்றது இல்லைன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா? அந்த விளையாட்டு அப்படின்றது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்ல? இப்ப பசங்க என்ன பண்றாங்க, போனை வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது நாம சொல்றோம், நீ கொஞ்ச நேரம் போனை வச்சுட்டு பக்கத்துல வச்சுட்டு போய் விளையாடுங்க அப்படின்னு, மற்றவங்களோட சேர்ந்து விளையாடுங்க அப்படின்னு. ஏன்னா அங்க நம்ம பல விஷயங்களை கத்துக்கிறோம். சோ அந்த விளையாடுகளுக்கு அந்த அர்ப்பணிப்பை நம்ம விட்டு கொடுக்கணும். சில பேர் சில சமயங்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஓகே பாவம் அவங்க, நம்ம அவங்களுக்கு விட்டு கொடுக்கலாம், அவங்க இந்த வாட்டி கோல் போடட்டும், இந்த வாட்டி அவங்க சிக்ஸ் அடிக்கட்டும், இப்ப அவங்க கிட்ட அவங்க கையில பேட் கிடைச்சிருக்கு ரன் எடுத்ததால அவங்க சிக்ஸ் அடிக்கட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாம சொல்றோம் இல்லைங்களா? விட்டு தர்றோம். ஓகே, நம்ம அவுட் ஆயிடுறோம். சில சமயத்துல ரன்னிங் ரேஸ்ல நம்ம கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிக்கலாம், பின்னாடி நம்ம ஃப்ரெண்ட் வராங்க, ஒரு வாட்டி அவங்க கப்பு வாங்கட்டும், ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல லாஸ்ட் டைம் எடுக்கவே முடியல, எவ்வளோ நாள் நான் எடுக்கவே இல்லை, எப்பவுமே நீயே தான் கப் அடிக்கிற, எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்ற, இவ்வளோ சூப்பரா ஓடுற அப்படின்னு நம்மள என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த அத அப்ப நாம கத்துக்கிறோம் என்கரேஜ்மெண்ட் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி. அதே சமயத்துல விளையாட்டுகளுக்குல அந்த அர்ப்பணிப்புன்னு இருக்கும் பொழுது ஓகே ஒரு வாட்டி நாம அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு, அப்ப அந்த இடத்துல நமக்கு அந்த அந்த ஒரு குணம் கிடைக்குது இல்லையா, அந்த விளையாட்டு அப்படின்றது இருக்கிறதால தானே. அண்ட் இம்பார்ட்டன்டான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, நாம நடுநிலை பாதைக்கு அர்ப்பணிப்போட இருக்கணும். ஏன்னா எல்லாத்துலயுமே சமமா இருக்கணும், ஒண்ணுத்துல ஜாஸ்தி ஒண்ணுத்துல கம்மி அப்படின்றது இருக்கக்கூடாது இல்லையா. நம்ம எல்லாமே சமத்துல அந்த சமத்துவத்துல அந்த நடுநிலை பாதையில நாம இருக்கணும். சோ இது எல்லாத்தையுமே எங்க கத்துக்கிட்டார் சார்னா அவங்களுடைய அந்த குடும்பத்தினர்கிட்ட இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு சார் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஜீசஸுக்கு ஜீசஸுக்கு முன் ஜீசஸுக்கு பின் அப்படின்னு நாம சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம்னா தியானத்துக்கு முன் தியானத்துக்கு பின் அப்படின்னு சொல்றோம். சார் வந்து அதே மாதிரிதான் அவருடைய ஆஹ் வாழ்க்கை தியானத்துக்கு அவருக்கு அறிமுகம் ஆறது வரைக்கும் அவர் வந்து அந்த அஹ் கர்னூலுக்கு வர வரைக்கும் அவருடைய வேலை விஷயமா கர்னூலுக்கு வர்ற வரைக்கும் என்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டாரு அப்படின்ற காலகட்டத்தை குறிப்பிடும்போது அதை வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இருக்கிற வாழ்க்கையை செகண்ட் இன்னிங்ஸ். அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அப்படின்றது அவருடைய செகண்ட் இன்னிங்ஸுக்கு எவ்வளவு அவரை தயார்படுத்தி இருக்கு அப்படின்றதை எவ்வளவு அழகா அவரு சொல்லியிருக்காரு. நாம கூட அப்ப நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்க்கணும்ல. நாம என்னெல்லாம் கத்துக்கிட்டோம், ஓ யோசிச்சிருக்கோமா? நான் இந்த பிறவி இப்ப எடுத்திருக்கேன், பிந்துவா நான் பிறந்திருக்கேன், என்னுடைய தாய் தந்தை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நான் வந்து என்னெல்லாம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு நாம யோசிக்கணும்ல. யோசிச்சு இது எல்லாம் நமக்கு எவ்வளவு உதவியா இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நன்றி உணர்வு அப்படின்றது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நாம டெய்லி எழுந்து இந்த கடவுளுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, அம்மா அப்பாக்கு நன்றி நாம வந்து சொல்ல தேவையில்லை. உள்ள இருந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்ல. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன? அந்த நன்றி உணர்வு பழகணும் அப்படின்னு நம்ம நமக்கு கிடைச்சதுக்கெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நன்றி சொல்லுவோம். ஆனா இந்த மாதிரி நம்ம ஜஸ்ட் நம்ம ரியலைசேஷன் பண்ணும் பொழுது என்ன எவ்வளவு எஸ் நான் இந்த இடத்துல இருந்தேன்ல, நான் இப்படிதானே நான் வளர்ந்தேன், கரெக்ட் அப்படின்னு நாம நம்மளை பத்தி நம்ம யோசிக்கும் பொழுது ஒரு ஒரு நொடி நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த நன்றி உணர்வு நமக்கு வந்துடும் இல்லையா மாஸ்டர்ஸ்? சோ ஒவ்வொரு நாளுமே சாருடைய மெசேஜஸ் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கிடைச்சிருக்கிற பல வரங்களை பத்தி நமக்கு நினைவுபடுத்தும். அந்த வரங்களை நாம பார்க்கும் பொழுதும் நாம அதை பத்தி யோசிக்கும் பொழுதும், இப்ப சாரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படியெல்லாம் எங்கெல்லாம் இதை படிக்கும் பொழுதோ கேட்கும் பொழுதோ நமக்கு என்ன தோணும்? கரெக்ட்ல, நாம கூட இந்த இடத்துல தானே நாம நாமளும் இந்த மாதிரி தானே பிறந்திருக்கோம், நமக்கும் இதெல்லாம் இவ்வளவு யூஸ் ஆயிருக்கு, நம்ம இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, ஆஹ் நாம இந்த பாதையில நிலைச்சு நிக்கிறதுக்கு நம்மளுடைய அந்த பேஸ்மெண்ட் அப்படின்றத நம்ம எவ்வளவு ஸ்ட்ராங்கா எப்படி நாம டிசைன் பண்ணி வந்து அதெல்லாமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற மாதிரி நம்ம டிசைன் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆனா மறந்துட்டோம், நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தோம், ஜட்ஜ் பண்ணிட்டு இருந்தோம். அதனாலதான் நமக்கு பிரச்சனைகள் அப்படின்றது உருவாச்சு. இல்லைன்னா மறந்து போயிருப்போம் நாம என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்த. அதை நமக்கு நினைவுபடுத்துற விதமாகவும் சில விஷயங்களை நாம கொண்டு வந்துக்கிறோம். கொண்டு வரும் பொழுது அதை வந்து நமக்கு நினைவூட்டட்டும். நாம வந்து நினைவூட்டும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்கா இந்த பாதைக்கு வருவோம். சில டைம்ல நம்ம பசங்க சொல்லி தருவோம், நாம ஃபர்ஸ்ட் பொறுமையா சொல்லி தருவோம். இப்படி இல்ல கண்ணா, இப்படி இல்ல பாப்பு பட்டு அப்படின்னு சொல்லி தருவோம். இந்த மாதிரி அப்படின்னு இப்படிதான்ப்பா இதை பண்ணணும், இந்த கணக்கை இப்படிதான் பண்ணணும்னு அடுத்த கணக்கு கொடுப்போம் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் இன்னொரு இடத்துல தப்பு பண்ணுவாங்க, மறுபடியும் பொறுமையா சொல்லுவோம். அதுவே நமக்கு பாடம் அவங்க சொல்ல சொல்ல புரிஞ்சுக்கலன்னா ஃபைனலா டேய் படிக்கிறீங்களா இல்லையா, நான் சொல்லிட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் தவறு பண்றீங்களே அப்படின்னு மெதுவா நாம இல்ல ஜோராவோ நம்மளுடைய அந்த இருக்கிற டென்ஷனுக்கு ஏத்தவாறு ஒரு சப்புன்னு ஒரு அறை, கரெக்டா? ம். சோ அங்க இதே மாதிரிதான் நமக்கு இந்த யூனிவர்ஸ் கொடுக்குது. ஃபர்ஸ்ட் பொறுமையா பொறுமையா சின்ன சின்னதா வைக்கும், இல்ல இப்படி இந்த மாதிரின்னு நமக்கு புரிய வைக்கும். இல்ல அப்படின்னும் பொழுது ஜோரா ஒரு செக் பாயிண்ட். எப்படி நம்ம உடல்ல வச்சாதான், நம்ம சுத்தி இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்ல வச்சாதான் அந்த செக் பாயிண்ட் அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்லி வச்சு நமக்கு அது கூட நாம தான், யூனிவர்ஸ் வைக்காது, நாமளே தான் கிரியேஷன். அது நம்ம போகலையா, ஓகே நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு ஒரு செக் பாயிண்ட் டிசைனிங் பண்ணிட்டு நாம இந்த தியானத்துக்கு வந்திருக்கோம். அந்த தியானத்தை பண்றோம், ரெகுலரா பண்றதுக்கும் இந்த சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம் இதெல்லாமே நம்ம தொடர்ச்சியா ரெகுலரா நமக்கு ஆற வரைக்கும் நிறைய செக் பாயிண்ட்ஸ் வரும். அடுத்த கட்ட நிலைக்கு போகும்பொழுது செக் பாயிண்ட்ஸ் வரும். ஆனா நாம எப்ப இதெல்லாமே எண்ணி பாக்குறோமோ, எவ்வளவு அற்புதம், என்னை எவ்வளவு அழகா இங்க இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த நன்றி உணர்வு வரும். நம்ம ஃபர்ஸ்ட் லைஃப கூட நம்ம திட்ட மாட்டோம். எஸ், தேங்க்ஃபுல்லா இருப்போம். நம்ம தியானத்துக்கு முன்ன இருக்கிற வாழ்க்கைக்கு கூட நம்ம தேங்க்ஃபுல்லா இருப்போம். நான் இப்படி இருந்திருக்கேனே அங்க கூட கம்ப்ளைண்ட் வராது, ஜட்ஜ்மெண்ட் வராது, இன்டர்ஃபியரன்ஸ் பண்ணி இப்ப மறுபடியும் அங்க போய் அங்க இருக்கிற வாழ்க்கைக்குள்ள மறுபடியும் இன்டர்ஃபியர் ஆக மாட்டோம். நாம நிகழ்காலத்திலேயே இக்கணத்திலேயே வாழ நாம பழகிப்போம். சோ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு பத்ரி சாருடைய மெசேஜ். நாம நம்மளுடைய தியானத்துக்கு முன் இருக்கிற வாழ்க்கையில எப்படி நாம வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு எடுத்து பார்க்கும் பொழுது நம்ம இதெல்லாம் கத்துக்கிட்டோம். எல்லா விஷயத்திலயுமே அந்த பாசிட்டிவ், ஒவ்வொருத்தர்கிட்டயும் பாசிட்டிவா பார்க்கணும் அப்படின்னும் போது நமக்குள்ள இருக்கிற அந்த பாசிட்டிவ் திங்ஸ் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய இந்த செகண்ட் இன்னிங்ஸ் லைஃப்க்கு வந்து அது ரொம்ப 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 அற்புதமா யூஸ் பண்ணும் நம்மளுடைய டெவலப்மெண்ட்டுக்கு அப்படின்ற விஷயங்களை அவருடைய விஷயங்களை நமக்கு சொல்லி அவரை பற்றிய இன்ஃபர்மேஷனும் நமக்கு கொடுத்து இதையும் கற்றுத் தருகிறார் அவர். So thank you masters. இப்ப இது வரைக்கும் நாம அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா நமக்கு நம்ம யூஸ்வலா அழகா நமக்கு கிரகலட்சுமி மேடம் சொல்ற திருமூலருடைய திருமந்திரத்தை நாம பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஆசானுமே நமக்கு ஒரு அற்புதமான விஷயங்களை நமக்கு சொல்லி தராங்க. சோ இப்ப முதல்ல நாம பத்ரி சார்து பார்த்துட்டோம். இப்ப திருமந்திரத்தை பார்க்கலாம்.
ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காலை தியான மலர் நிகழ்ச்சியில ஒரு புதிய மந்திரத்தோட உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகவும் ஆனந்தம். தினம் ஒரு மந்திரம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு மந்திரமும் அன்னைக்கு சும்மா அதை ஒரு விஷயத்தை கேட்டுட்டு போனோம் அப்படின்னு இல்லாம அந்த விஷயத்தை எவ்வளவு தூரம் நம்மளால உள்வாங்க முடியுது, அதை எவ்வளவு தூரம் நடைமுறைப்படுத்தவும் முடியுது அப்படிங்கிறத நம்மள நம்ம ஒரு செல்ஃப் செக் மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. காலையில நம்ம கேட்கிற அதாவது விஷயங்கள் எல்லாமே எளிதா மனசுல படி பதியும். சின்ன பசங்களை கூட நம்ம சொல்றோம் இல்லையா, காலையில எந்திரிச்சு படிங்க நல்லா பதியும் அப்படின்ட்டு. அதனாலதான் இந்த காலை தியான மலர்ல இந்த மந்திரம்ன்ற நிகழ்ச்சியை கொண்டு வந்திருக்கோம். இதுல நம்ம ஒவ்வொருத்தரும் காலையில கேட்கிற அந்த மந்திரத்தை அந்த நாள் முழுவதும் நம்மளால எவ்வளவு தூரம் நடைமுறைப்படுத்த முடியுது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் மாஸ்டர்ஸ். இன்னைக்கான மந்திரம் நிறைய அந்த வார்த்தையை கேள்விப்பட்ட ஒரு மந்திரம் தான், அன்பே சிவம். கேட்கும் போதே நமக்கு ரொம்ப அருமையா இருக்கு இல்லையா? அது கூட பாருங்க, நம்ம இந்த இது மூவாயிரம் வருஷம்ன்றாங்க, எந்த வருஷம்னு இன்னும் கூட கணிக்க முடியல எந்த நூற்றாண்டுன்னு. அப்பவும் இருக்கிற சத்தியமும் இப்போ இருக்கிற சத்தியமும் என்றும் மாறாததுதான். இந்த பாடலை முதல்ல பார்ப்போம். அன்பும் சிவமும் ரெண்டென்பர் அறிவிலார், அன்பும் சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பும் சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பும் சிவமாவது அமர்ந்திருந்தாரே. ஃபர்ஸ்ட் லைனே ரொம்ப அழகா இருக்கு. இது கொஞ்சம் எளிதான பாடல் தான். அன்பும் சிவமும் ரெண்டென்பார் அறிவிலார். நம்ம ஹரியும் சிவனுமே சொல்லுவாங்க, ஆஹ் ஹரியும் சிவனும் ரெண்டுன்னு சொன்னா அறியாதவன் வாயில மண்ணு அப்படிம்பாங்க. அதாவது ஹரியும் சிவனும் ஒண்ணுதான், அறியாதவன் வாயில மண்ணுதான் அப்படின்னு ஒரு சின்ன வயசுல பாடல்களை கேட்டிருப்போம். ரெண்டு கடவுள்னு ஒண்ணுமே இல்லை, கடவுளே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லும் போது கடவுளோட இயல்பு என்ன? கடவுளோட இயல்பு அன்பு மாத்திரமே. அன்புன்றது நம்ம இப்ப வாழ்க்கையில பௌதிக வாழ்க்கையில நம்ம நினைக்கிற அன்பா இருக்க முடியாது. அது அன்புன்றது ஒரு கருணை மயமானதுன்னு எடுத்துக்கலாம். மொத்தத்தையும் சூழ்ந்து அப்படியே நம்மளை அப்படி சூழ்ந்து இருக்கிற ஒரு அன்பு, எந்த காரணத்துக்காக நம்மளை விட்டு கொடுக்காதது, எந்த காரணத்துக்காக நம்மளை விலகி இருக்காதது, அந்த அன்பு தான் சிவம். எந்த எதிர்பார்ப்பும் இருக்காதது. அந்த அன்பும் சிவத்தையும் ரெண்டுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அறிவில்லாதவர், உங்களுக்கு அந்த ஞானம் இல்லை அப்படிங்கிறார். அதை பிரிக்கவே முடியாது. சிவம்னு அவர் சொல்றதே அந்த இறைத்தன்மையை தான். அந்த இறைத்தன்மையும் அன்பை அன்பையும் நம்மளால பிரிக்க முடியுமா? அது ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. அதை துவைதமா நீங்க ரெண்டா பாத்தீங்கனாலே நீங்க அறிவில்லாதவர். அன்பும் சிவமாவது ஆறும் அறியிலார். எப்ப அறியாம போவோம்? நமக்குரிய விழிப்புணர்வு இல்லைன்னா நம்ம எல்லாமே ரெண்டாதான் பாக்குறோம்.
நம்மளே நம்ம ரெண்டா தான் பாக்குறோம். நான் கடவுள்னா நான் வேற கடவுள் வேறன்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அந்த ரெண்டையும் ரெண்டா பாக்குறவங்க அறிகிலார். இன்னும் வந்து அறிவில்லாதவர்னு சொல்லல, அறிய முடியாதவர்கள்னு சொல்றாரு. அவங்க இன்னும் அறிய தெரியல, அதாவது அந்த விஸ்டம் கிடைக்கல. அன்பேதான் சிவமாகுது அப்படிங்கிறத யாரெல்லாம் அறிய முடியாதுன்னா அந்த விழிப்புணர்வு இரு இல்லாதவங்க அறிய முடியாது. அப்ப யார் அறிய முடியும்? அன்பும் சிவமாவதே அப்படிங்கிறத யார் அறிஞ்சாங்கன்னா, அதுக்கு இதுலலாம் வந்து வெறும் அந்த ஊடகமா தான் வார்த்தை சொல்றாரு. யார் அறிவாங்கன்னு கேட்கிறாரு, அறியலைன்னு சொல்றாரு. யார் அறிவாங்க அப்படின்னா அந்த விழிப்புணர்வு உள்ளவங்க. எப்ப அந்த விழிப்புணர்வு வரும் நமக்கு தெரியும், தியானம் மட்டும்தான், வேற வழியே இல்லை. எங்கெங்க சுத்தினாலும் அங்கதான் வரோம்னா சக்கரத்துக்கு மையம் ஒன்று தானே. எத்தனையோ அது பெரிய சக்கரமா இருக்கலாம், சின்ன சக்கரமா இருக்கலாம், எத்தனையோ ஆரங்கள் கூட இருக்கலாம், பிரிவுகள் கூட இருக்கலாம், ஆனா மையம் ஒன்றுதான். அதனால தியானம் இல்லைன்னா, அந்த அந்த தியானம் என்ற ஒரு டூல், கருவி இல்லைன்னா உங்களால அதை புரிஞ்சு கொள்ளவே முடியாது. ஒருவேளை புரிஞ்சுட்டா என்ன நடக்கும்? அதுதான் சொல்றாரு, அன்பும் சிவமாவது ஆறும் அறிந்த பின் என்ன ஆகும்னு கேட்கிறார். அன்பும் சிவமாவது அமர்ந்திருந்தாரே. அப்பதான் உங்களுக்கு தெரியுமா, நானே அந்த சிவன், நானே அந்த கடவுள் அப்படின்னு அமர்ந்திருப்பாருன்ட்டார். அதுவே தெரிஞ்சிருச்சு, அவர் தியானத்தை தான் சொல்றாரு. அப்ப நமக்கு வந்து உள்ள எல்லாமே செட்டில் ஆயிடும். இந்த தேடுதல் நம்மளை விட்டு போயிடும். ஏன்னா ஏதாவது எங்கேயோ நம்மளை தள்ளி இருந்தா தானே தேட முடியும். இப்ப நம்ம சொல்லுவோம், உடல்ல வந்து ஏதாவது ஒரு வியாதின்னு இருந்தாதான் அந்த உறுப்பே நமக்கு ஞாபகம் வரும். கையோ காலோ ஒரு வியாதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்குன்றதே நமக்கு ஞாபகம் இருக்காது. நம்ம இயல்பா இருப்போம். ஒரு அடி பட்டுருச்சுன்னா அந்த இடம் உடனே நமக்கு ஞாபகம் வருது. அப்பதான் நம்ம அதை ரெண்டா பாக்குறோம். அது வரைக்கும் நம்மளோட அது உடலுன்னும் போது நம்ம அதை வந்து ரொம்ப இயல்பா கேரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த அன்பும் சிவமாகுதுன்னா நம்மளே அது சிவம்னு அறிஞ்ச பிறகு அந்த இருமைத்தன்மை நம்மள இருந்து மறைஞ்சு போயிடும். அப்ப நம்ம வந்து அமர்ந்திருப்போம். அந்த சும்மா இருத்தல் அப்பதான் வரும். அது வரைக்கும் அந்த தேடுதல் இருக்கும். சும்மா இருத்தலுங்கிறது அந்த தேடுதல் இல்லாத நிலையத்தான். அப்ப அமர்ந்திருப்பாரே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு இல்லையா? எளிமையான வரிகள், எளிமையான வார்த்தைகளா இருந்தாலும் உள்ள இருக்க இருக்கிற ஞானம் மிக அழகாதான் இருக்கு, மிக விரிவாதான் இருக்கு இல்ல மாஸ்டர்ஸ்? இப்ப மீண்டும் அந்த பாடலை பார்க்கலாம். அன்பும் சிவமும் ரெண்டென்பார் அறிவிலார், அன்பும் சிவமாவது ஆரும் அறிகிலார், அன்பும் சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பும் சிவமாவது அமர்ந்திருந்தாரே.
நமக்கு எல்லாருக்குமே அந்த நிலை அடையணும்னு தான் இருக்கு. நம்ம வைக்கிற எல்லா அடியும் முன்னோக்கி தான், எதுவுமே பின்னோக்கி கிடையாது. கார் வேணா ரிவர்ஸ் போகலாம், நம்ம ரிவர்ஸ் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால எந்த ஒரு பரபரப்பும் எந்த ஒரு ஏக்கமும் கூட இல்லாம அந்த பிரயாணத்தை ஆன்மீக வழியில அழகா நடந்து போகலாம். அந்த நிலையை நம்ம எளிதா அடைவோம் அப்படிங்கிறதான் எனக்கு இந்த பாடல் கூறிய கருத்தா இருந்தது. இதை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.